நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஒரு மோட்டிவேஷன் டாக்கை பற்றி தான் இந்த கண்டக்டில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது எல்லோருக்கும் பயனாக இருக்கும். வாங்க இப்போ அந்த மோட்டிவேஷன் டாக்குக்குள்ளே போகிறோம். நீங்கள் எந்த வயசுடைய மனுஷர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்புகிற துறையில் நீங்கள் பிகினஸாக தான் இருக்கிறீங்க. எந்த துறையை எடுத்தாலும் நீங்கள் எடுக்கிற முதல் முயற்சியே வெற்றி தரணும் அப்படி என்று சொல்லுகிற அந்த ஒரு விருப்பம் எல்லோருக்கும் உண்டு. ஆகவே வெற்றி பெறுவது எளிதாக எண்ணி நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் செயல்படுகிறோம். ஆனால் தோல்வியைத்தான் நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். அந்தந்த துறையிலே அவரவருக்கு இருக்கிற திறமை தாளந்து கூட ஒரு வெற்றியை தர முடியாத நிலையிலே ஒவ்வொருவருக்கும் தோல்வியை தந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழலிலே வெற்றி பெறுவதற்கான வழி என்ன என்று சொல்லுகிற ஒரு குழப்பம் எல்லோருடைய மனதிலேயும் உண்டு. வெற்றி பெறுவதற்கான படிக்கட்டு என்ன? அதாவது வெற்றி என்பது படிக்கட்டுகளை கடந்து செல்லுகிற போது கிடைக்கின்ற ஒரு அனுபவம். ஆனால் வெற்றி மிக தொலைவிலே இல்லை, நமக்கு அருகாமையிலே தான் இருக்கிறது என்று சொல்லுகிற எண்ணம் எப்போதும் நமக்கு வேண்டும். வெற்றி தொலைவிலே இருக்கிறது என்று சொல்லுகிற எண்ணம் நம்மையும் நம் நம்பிக்கையையும் தோல்வி அடைய செய்யும். எனவே நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற வெற்றியை அடைய சிலவழிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம். அது என்ன அந்த வழிமுறைகள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக அறிய போறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க. சாதனை புரிய சிலவழிமுறைகள். முதலாவது லட்சியம் கொள். ஒரு கவிதை, துவங்கியதும் கிடைக்குமா வெற்றி? கிடைப்பது வரை லட்சியத்தை இதயத்தில் கொண்டால் கிடைக்கும் உண்மையான வெற்றி. வெற்றி பாதையிலே லட்சியம் வேண்டும், லட்சிய பாதையிலே பொறுமை வேண்டும். அடைய வேண்டும் என்ற எண்ணம் எப்போது இருதயத்திலே வந்திருக்கிறதோ அப்போது முதல் அடைவதற்கு முந்தைய நொடி வரை அந்த லட்சியம் நம் இதயத்திலே இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை காண காசா பணமா, இல்லை என்று சொன்னால் வேறெந்து ஏதாவது அந்தஸ்துகள் தேவையா? அப்படி ஒரு தேவையும் இல்லை என்று சொன்னால் ஒரு தகுதியும் தேவையில்லை. அதற்கான தகுதி என்பது அது அந்த விருப்பமானது நம்முடைய இருதயத்தில் இருக்கணும், இருக்க வேண்டும். அந்த விருப்பம் நம்முடைய இருதயத்தில் இருந்தாலே அந்த தகுதியானது போதுமானதாக இருக்கிறது. உன்னிடம் அந்த எண்ணம் இருந்தால் நீ வெற்றியாளன்தான். இன்றில்லை என்றாலும் நாளை நீ சிறந்த வெற்றியாளன். உன் விருப்பத்தை மனதிலே கொள்வதற்கு நான் உனக்கு கற்றுத்தரணுமா? உன் விருப்பத்தை நீயே அறிவாய். உனக்குள் இருக்கும் விருப்பம் நிலையானதாக இருக்க வேண்டும், அரை குறையானதாக இல்லை. உன் லட்சியத்தை முழுமையாக நீ விரும்ப வேண்டும். லட்சியம் உன்னை வெற்றியாளனாக்கும் வரை நீ அதை விரும்ப வேண்டும். உன் லட்சியமே உன்னில் வெற்றி அடையும் ஆற்றலை உருவாக்கும். உன் லட்சியமே உன்னை உருவாக்கும். உன் லட்சியமே உன்னில் ஒழுக்கத்தை உருவாக்கும் என்று சொல்லுகிற அந்த அனுபவத்தினாலே எப்பொழுதும் நீங்கள் லட்சியத்தோடு பயணிக்க வேண்டும். இரண்டாவதா பார்க்கிற போது திட்டமிட வேண்டும். திட்டமிடு, திட்டமிடு, திட்டத்தோடு உன்னை சுற்றியே நீ வட்டமிடு என்று சொல்லி ஒரு கவிதை. திட்டமிடுகின்ற அனுபவம் நம்மை சுற்றி நாமே வட்டமிடுகின்ற ஒரு அனுபவம் என்று சொல்லி கூறலாம். அந்த வட்டம் வெற்றிக்கானது, நம் வாழ்க்கைக்கானது. திட்டமிட அறிந்திருப்பவர் சிறந்த தலைமைத்துவ பண்புடையவர். எதை திட்டமிட வேண்டும்? காலத்தை திட்டமிட வேண்டும், கடமையை திட்டமிட வேண்டும். திட்டமிட்டால் நீ காலத்தாலும் அழிய மாட்டாய். எப்போது வெற்றி பெற வேண்டும் என்று நீயே திட்டமிட வேண்டும். வெற்றிக்காய் ஓடும் நீ யாரோடு பழக வேண்டும் என்று நீயே திட்டமிட வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும் என்று நீயே திட்டமிட வேண்டும். எப்போது துயில் எழும்ப வேண்டும் என்று நீயே திட்டமிட வேண்டும். எப்போதும் இறை பயத்துடன் இருக்க திட்டமிட வேண்டும். வெற்றி அடைவதற்கான அனைத்தையும் முன்னறிந்து திட்டமிட வேண்டும். உன்னை சுற்றி வட்டமிட்டால் மாத்திரமே நீ வெற்றி பெற முடியும். இன்னும் நீ செயல்பட வேண்டும். அதாவது செயல்படுவது என்பது வரைக்கோட்டையை தாண்டாமல் எப்போதுமே எங்குமே அந்த வரைக்கோட்டையை தாண்டி செல்லாதபடி அந்த வட்டத்திற்குள்ளேயே நீ ஓட வேண்டியவனாய் இருந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை வட்டத்திற்குள்ளே ஓடுவது என்பது கிணற்று தவளையின் அனுபவம் என்று சொல்லி வெறும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படியல்ல. அந்த வட்டத்திற்குள்ளேயே ஓடுகிற அனுபவம் உன்னையே நீ கட்டுப்பாடுடையவனாக காட்டுகின்ற அனுபவம். உன்னை உருவாக்கும் சிற்பி நீதான். தினம் தினம் உன்னை நீயே செதுக்கு, திட்டமிட்டதையே செயல்படுத்து, வெற்றி பெறும் வரை செயல்படு. பம்பரம் போலே போல சுழலாதே. சுழல துவங்கும் வேகத்தை நீ கடைசி வரை பெற முடியாமல் விழுந்து போவாய். பூமியைப் போல சீராக சுழலு. லட்சியத்தை சுற்றியே சுழலு. வெற்றி பெறும் வரை நிதானமாக சுழலு. நீ திட்டமிட்டவன், ஆதலால் ஏற்ற நேரம் வெற்றி பெறுவாய். நீ தோற்று போக மாட்டாய், திணறி நிற்க மாட்டாய், செயல்பட்டு கொண்டே இருப்பாய். காலம் உனக்கு வீணாகாது, கடமை தவற மாட்டாய். இவையெல்லாம் உன்னுடைய இரத்தத்திலே கலந்து விட்ட அனுபவமாய் இருக்கும். சிறிய வெற்றியிலே துவங்கி நீ பெரிய வெற்றிகளை அடைவாய். அது உனக்கு சுமையாக இருக்காது. ஆகவே நீ செயல்பட்டு கொண்டே இரு. இன்னும் நீ முயற்சி உடையவனாக இருக்க வேண்டும். முயற்சி செய். கவிதை இயலாதவன் என்றாலும் முயல முன் வந்துடுவாய். முடியாத ஏதேனும் உண்டென்றால் நீ தளர்ந்து போகக்கூடாது. முயற்சி செய்தால் முடியாததில்லை. வெற்றிக்காக உன்னிடம் எது இல்லையோ அதை பட்டியலிட வேண்டும். அதையே நீ முயற்சி செய்ய வேண்டும். பத்து முறை செய்தும் முயற்சி செய்தும் பயனில்லாத போது நீ துவளக்கூடாது. முதல் முறை முயன்றதை விட, அந்த நிலையை விட நீ இப்பொழுது பத்தாவது முறை முயலுகின்ற போது நீ முன்னேறி இருக்கிறாய். பதினொன்றாவது முறையும் ஏன் இருபத்தி நான்காவது முறையும் உனக்கு தோல்வி என்று சொல்லுகிற அனுபவம் வந்தாலும் கூட இருபத்தி ஐந்தாவது முறை நீ முயற்சி செய்கிற போது நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். முயற்சியின் போது முற்றி போன வெண்டைக்காயை போல நீ உன்னை எண்ணக்கூடாது. நீ வெற்றி பெற்றாலும் பிஞ்சு வெண்டைக்காய் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை, ஒரு எண்ணத்தை உன்னுடைய மனத்திலே வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பிஞ்சு வெண்டைக்காய் என்று சொல்லுகிற அனுபவம் தான், அந்த நிலைப்பாடு தான், அந்த எண்ணம் தான் தொடர்ந்தும் நீ வெற்றி பெறுவதற்கு உன்னை உந்தி கொண்டு செல்லும். நீ மென்மேலும் வெற்றிகளை பெற வேண்டும். வாழ்வின் இறுதி வரை முயன்று கொண்டே இரு, பல வெற்றிகளை பெற்றுள்ளலாம். இப்பொழுது நீங்க கேட்ட இந்த காரியங்கள் எல்லாம் உங்களை நீங்கள் வெற்றியாளனாக்குகின்ற படிநிலைகள். ஆக இவைகளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிறந்த வெற்றியாளர்களாகலாம், சாதனையாளர்களாகலாம். நீங்கள் சாதனை புரிவதை இந்த உலகம் காணும். ஆகவே நீங்கள் சாதனை புரிந்து தொடர்ந்து எல்லோருக்கும் பயனுள்ளவர்களாய், எல்லோரும் அறியத்தக்கவர்களாய் மாறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதோடு கூறி என்னுடைய இந்த வீடியோவையும் நான் முடித்துக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.